இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பிலும் ஊரக வளர்ச்சி இணைந்து சார்பிலும் இன்றைய தினம் ரூபாய் 69 கோடி மதிப்பீட்டில் 23 சட்டமன்ற தொகுதிகளில் முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கங்கள் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டி வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை துறைகளில் சார்பிலும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துள்ள மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், ஆணையர் ஊரக வளர்ச்சி அவர்களுக்கும், ஸ்போர்ட்ஸ் SDAT member secretary அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.